ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த நாட்கள், கிறிஸ்துமஸ் நீங்கள் கொண்டாடுகின்ற இந்த நாட்களிலே உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். என்னுடைய அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்வதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காகவும் இதை கருத்தோடு கவனிப்பதற்காகவும் கர்த்தருடைய வார்த்தையை உள்வாங்கி அதன் வழியாக நீங்கள் செயல்படுவதற்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார், உங்களுடைய திருச்சபையிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சில பெயர்களை குறித்து உங்களோடு கூட கடவுளுடைய வார்த்தையாக நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆண்டவருடைய பிறப்பு அநேக மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. மேய்ப்பர்கள் மந்தையை மேய்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய தூதன் வந்து ஆண்டவருடைய பிறப்பை குறித்து சொல்லும்போது அவர்கள் மகிழ்ந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து பார்த்தார்கள். இது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்த செய்தியாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார் மரியாளிடத்திலே தூதன் தோன்றிய போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அவளிடத்தை சொன்னபோது அதை அவள் ஏற்றுக்கொண்டாள் என்று மத்தேயு எழுதின நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்கின்றோம். அதே போல யோசேப்போடு கர்த்தருடைய தூதனானவர் இடைப்பட்ட போது அவனுடைய சந்தேகங்கள் எல்லாம் மறைந்து விட்டது என்பதை குறித்தும் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆலயத்துக்குள்ளாக எடுத்து கொண்டு வரும்போது சிமியோன் மிக மகிழ்ச்சியோடு ஆண்டவரை ஆராதித்தான், துதித்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கலாம். அன்னாள் அதே விதமாக ஆண்டவரை பார்த்தபோது மகிழ்ந்தாள் என்பதை குறித்தும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆக ஆண்டவருடைய பிறப்பு அநேக மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது, நம்பிக்கையை தந்திருக்கின்றது, சந்தேகத்தை புறந்தள்ளி இருக்கின்றது. ஆனால் சிலருக்கு கலக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பது வேதத்தில இருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். கிழக்கே இருந்து வந்த சாஸ்திரிகள் ஏரோதுனிடத்துல, மன்னனிடத்துல வந்து இங்கே ஒரு அரசன் பிறந்திருக்கிறாராமே என்று வந்து சொன்னபோது ஏரோது மட்டுமல்ல, எருசலேம் பட்டணத்தார் அனைத்து மனிதர்களும் கலங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. கலக்கமடைந்தார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து கலக்கமடைந்தார். ஏரோது மன்னனை குறித்து நீங்கள் சரித்திரத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அவனை குறித்து அழகிய தகவல்கள் சரித்திரம் பதித்து வைத்திருக்கின்றது, வரலாறு விட்டு சென்றிருக்கின்றது. அவன் அழகிய விதத்திலே அரண்மனைகளை கட்டினான், அழகிய விதத்திலே அரங்க சாலைகளை கட்டினான், ஆலயங்களை கட்டினான், அலங்கம் கட்டினான். ரோமராஜ்யம் முழுவதிலேயும் இப்படிப்பட்ட கட்டடங்கள் கட்டுவதற்கு அவன் உதவி செய்தான் என்பதெல்லாம் அவனுடைய காலத்தை குறித்து, அவனை குறித்து வரலாறு விட்டு சென்ற செய்திகளாக இருக்கின்றது. ஆனால் அவனிடத்திலே காணப்பட்ட கலக்கம் என்ன? தன்னுடைய சேருக்கு, தன்னுடைய அரண்மனையிலே, தன்னுடைய அதிகாரத்துக்கு மற்ற யாரும் வந்துவிடக்கூடாது என்பதில் அவன் ரொம்ப கவனமாகவும் பயந்தும் இருந்திருக்கிறான் என்பதனாலே தன்னுடைய பிள்ளைகளை கூட அவன் கொன்று போட்டான் என்று சரித்திரம் சொல்லுகின்றது. தன்னுடைய மனைவிகளிலே ஒரு மனைவியையும் அவன் கொன்று போட்டான் என்று சரித்திரம் சொல்லுகின்றது. அவன் ஒரு சுயநலவாதியாக தன்னை மட்டுமே மையப்படுத்தி வாழ்ந்ததினாலே அவனுக்குள்ளாக இந்த கலக்கம் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு இப்படி தன்னையே மையமாக வைத்து வாழுகின்ற மனிதர்களுக்கு கலக்கத்தை உண்டாக்கலாம். ஆனால் கடவுளை எதிர்பார்த்து வாழுகின்ற மனிதர்களுக்கு அவருடைய பிறப்பு மகிழ்ச்சியாகவே இருக்கின்றது. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டுடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு கலக்கத்தை கொடுத்திருக்கின்றதா, இல்லை என்றால் மகிழ்ச்சியை அவருடைய பிறப்பு தருகின்றதா என்பதை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அவருடைய பெயரை குறித்து, சில பெயர்களை குறித்து கடவுளுடைய வார்த்தையாக உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு முதலாவது தெரிந்தெடுத்த பகுதி மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரம் 21வது வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். இயேசு என்ற பதத்தை மையமாக வைத்து சில கருத்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த இயேசு என்ற வார்த்தை கிரேக்க சொல்லாக இருக்கின்றது. எபிரேய மொழியினுடைய அடுத்த கிரேக்க பதம் இயேசு என்பதை நீங்கள் விளக்க நூல்களிலே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த இயேசு என்ற பெயர் அநேகர் அந்த நாட்களிலே வைத்திருந்தார்கள். அது ஒரு சாதாரண பெயராக இருந்தது. இது அரண்மனை பெயர் அல்ல, ராஜாக்களுடைய பெயரும் அல்ல, சாதாரண மக்கள் பயன்படுத்திய பெயராக இருந்தது. அப்படியானால் இந்த கடவுள் சாதாரண மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்பதில் இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள், தீர்க்கதரிசிகள் அறிவித்திருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகராக இந்த மண்ணிலே வந்து பிறந்திருக்கின்றார். மனிதர்களை ரட்சிப்பதற்காக, பாவத்திலே அடிமைத்தனத்தில் இருக்கின்ற மனிதர்களை ரட்சிப்பதற்காக தெய்வம் மனிதனாக வந்து பிறந்தார்.
உலகத்தில் அநேக மதங்கள் அவதாரங்களை குறித்து சொல்லுகின்றது. துன்மார்க்கனை அழிப்பதற்கும் தீமை செய்கின்றவர்களை அழிப்பதற்கும் அநீதி உள்ளவர்களை அழிப்பதற்கும் நீதிமான்கள் பக்கத்துல, உண்மை உள்ளவர்கள் பக்கத்துல தெய்வம் இருந்தார், அவர்களை அழித்து போட்டார். எதிரே இருந்த துன்மார்க்கரை அழித்து போடுவதற்காக அவதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துன்மார்க்கத்திலே பாவத்திலே விழுந்து கிடக்கின்ற மனிதனை மீட்பதற்காக, பாவிகளை ரட்சிப்பதற்காக, பாவத்திலே இருக்கின்ற மனிதனுக்கு கை கொடுத்து தூக்கி எடுப்பதற்காக இந்த மண்ணிலே இரட்சகராக பிறந்தார் என்பதனால் அவரை இயேசு என்று நாம் அழைக்கின்றோம். இயேசு என்றால் இரட்சகர் என்று சொல்லி அர்த்தமாக இருக்கின்றது. இந்த இயேசு என்ற பதத்துக்கு எபிரேய சொல் யோசுவா. அது பழைய ஏற்பாடிலே யோசுவாவுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து அழகாக நாம் அறிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கின்றது. மோசேயினுடைய தலைமையிலே யோசுவா அவனோடு கூட பயணிக்கின்ற ஒரு வாலிபனாக இருந்தான். எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருந்து அவர்கள் மீட்கப்பட்டவர்களாக எகிப்திலே இருந்து புறப்பட்டு வருகின்றார்கள். 40 ஆண்டு காலம் அவர்கள் வனாந்தரத்திலே நடைபயணமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். கானானுக்கு அருகிலே வந்தபோது மோசே மரித்து போனான் என்று வேதத்திலே நாம் வாசித்து அறிந்து கொள்ளலாம். கானானுக்குள்ளாக இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்து சென்றது யோசுவா. அவன்தான் 12 கோத்திரங்களையும் கானானுக்குள்ளாக குடியமர்த்தி அவர்களுடைய பகுதிகளை பிரித்து கொடுத்தான் என்று வேதத்திலே நாம் அழகாக அறிந்து கொள்ளலாம், வாசித்து புரிந்து கொள்ளலாம். ஆக அடிமைத்தனத்திலே இருந்து சுதந்திர பூமிக்கு கானானுக்கு அழைத்து வந்ததிலே முக்கியமான நபர் யோசுவா என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படியானால் இந்த பாவ உலகத்துல பிறக்கின்ற மனிதன் பரம கானானுக்கு, நித்திய ராஜ்யத்திற்கு அவன் செல்ல வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து அவனை ரட்சித்து அந்த நித்திய கானானுக்குள்ளாக எடுத்து செல்லுகின்றவராக இருக்கின்றார். பழைய ஏற்பாடை நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீர்கள் என்றால் ரட்சிப்பின் அனுபவத்தை இத்தனை அழகாக அழகாக புரிந்து கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏதோ மத சீர்திருத்தவாதி, அவர் ஒரு சீர்திருத்தவாதி என்று சொல்லி பல மனிதர்கள் சொல்லுவதை நாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவருடைய கொள்கைகள் பல மனிதர்களை மாற்றி இருக்கின்றது, சமுதாயங்களை மாற்றி இருக்கின்றது. ஆப்பிரிக்கா கண்டத்திலே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை விடுதலை செய்தது இந்த இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தி. நரபலி செலுத்துகின்ற பெருமக்கள் கூட்டம் உலகத்தில் பல எல்லைகளிலே இருந்திருக்கின்றார்கள், நம்முடைய தேசத்திலேயும் வாழ்ந்திருக்கின்றார்கள். இந்த நரபலி செலுத்துகின்ற மனிதர்களை மாற்றுவதற்கு இவருடைய நற்செய்தி பயன்பட்டிருக்கின்றது, அவருடைய கொள்கைகள் பயன்பட்டிருக்கின்றது.
ஆக பல சமுதாய மாற்றங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கொள்கைகள், அவர் போதனைகள் ஏதுவாக ஆதாரமாக அமைந்திருக்கிறது என்பதனால் அவரை ஒரு சீர்திருத்தவாதி என்று நாம் முடிவு கட்டிவிட முடியாது, ஒரு சின்ன அடைப்புக்குள்ளாக நிறுத்திவிட முடியாது. தனி மனிதர்களின் ரட்சிப்புக்காக, மீட்புக்காக வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சீர்திருத்தம் செய்வது மட்டுமல்ல, தனி மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை உருவாக்கி ரட்சிப்பை அருள் செய்து நித்திய வாழ்வுக்கு அவனை எடுத்து செல்லுகின்றார். ஆதியிலே அறுந்து போன உறவை புதுப்பிப்பதற்காக ஆதாமின் மூலமாக கடவுளோடு இருந்த அந்த ஆதி அன்பு முறிந்து போனதே பாவத்தின் நிமித்தமாக, அந்த பாவத்தில இருந்து மனிதர்களை மீட்டெடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே மனிதனாக வந்தார். இயேசு இரட்சகராக இந்த மண்ணிலே வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகனே, மகளே, அருமையான இளைஞனே, யுவதியே, இந்த ஆண்டவர் உனக்கு இரட்சகராக இருக்கின்றாரா? கிறிஸ்து பிறந்த பண்டிகையை கொண்டாட போகின்ற நீ, அவர் பிறந்ததினால் வந்த பலன், ரட்சிப்பின் அனுபவத்தை நீ பெற்றிருக்கின்றாயா? இல்லை என்றால் அவருக்கு நேராக நீ திரும்ப வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் எனக்கும் அந்த பாக்கியத்தை அருள் செய்தார். சென்னை பட்டணத்தில் நான் வாழ்ந்த காலத்தில், இளைஞனாக இந்த பட்டணத்துக்குள்ளாக வந்த காலத்தில், வேலை இல்லாமல் சுற்றி திரிந்த காலங்கள், வேலையும் இல்லை, கையிலே பணமும் இல்லை, வாழ்வதற்கான வழியும் தெரியவில்லை. அப்படிப்பட்ட காலங்களிலே என் தாயார் கொடுத்து அனுப்பிய அந்த vedhagamத்தை நான் வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனத்தை மையமாக வைத்து ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அன்றைக்கு இருந்த நெருக்கடியில ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக என்னோடு கூட பேசினார். இந்த ஆண்டவரை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை தந்திருக்கிறார். என்னுடைய மதிப்பீடுகளிலே மாற்றம் தந்திருக்கின்றார். என்னுடைய சொற்களிலே மாற்றம் தந்திருக்கிறார். என்னுடைய செயல்களிலே மாற்றம் தந்திருக்கின்றார். என்னுடைய சிந்தைகளிலே ஆண்டவர் மாற்றம் தந்திருக்கின்றார். பெரும் மாற்றத்தை ஆண்டவர் அவரை எனக்கு சொந்தமாக்கியதற்கு பிறகு, இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மாற்றத்தை தந்திருக்கின்றார். ஆக இயேசு இரட்சகர் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இரண்டாவது, உங்களோடு கூட அவருடைய பெயராக நான் சொல்ல விரும்புகின்ற பெயர் வார்த்தை. அது எங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது? யோவான் எழுதின நற்செய்தி முதல் 2 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி முதலாவது அதிகாரம் முதல் 2 வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். வார்த்தையானவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் வார்த்தையாக இருந்தார் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே அதிகாரம் 14வது வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமாகி என்று எழுதப்பட்டிருக்கின்றது. வார்த்தையானவர் மாம்சமானார். கடவுள் வார்த்தையானவர் இந்த உலகத்துல மாம்சமானார். எதற்காக? மனிதர்கள் கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மனிதர்கள் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வார்த்தையானவர் மாம்சமாக மாறினார். இன்னொரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரம் 18வது வசனம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். ஒருவனும் கடவுளை காண முடியாது, கண்டதில்லை. அந்த கடவுளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் மாம்சமானவராக மாற வேண்டும், மனிதனாக மாற வேண்டும். ஆக குமாரன் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பிறந்தார். வார்த்தையானவர் மாம்சமானார். இந்த உலகத்திலே அநேக மொழிகள் இருக்கின்றது. இந்தியாவில் மட்டும் 1652 மொழிகள் பேசப்படுகிறது என்று சொல்லுகின்றார்கள். அதில் 400க்கும் அதிகமான மொழிகள் பெரிய மொழிகள், ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பயன்படுத்துகின்ற மொழி என்று சொல்லுகின்றார்கள். நாம் தமிழ் மொழியை அறிந்திருக்கிறோம். சென்னையை தாண்டி ஆந்திர மாநிலத்துக்குள்ளாக நீங்கள் பயணிப்பீர்கள் என்றால் அவர்கள் பேசுவதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. இன்னும் சற்று தூரம் வடக்கு நோக்கி செல்வீர்கள் என்றால் ஹிந்தி மொழியை பேசுவார்கள். அது சுத்தமாக நமக்கு புரியாது. ஆக ஒரு மொழி என்பது மிக முக்கியமான ஒன்று. நான் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கு, என்னுடைய தேவைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு, மற்றவர்கள் என்னோடு கூட பேசுவதற்கு, என்னை புரிய வைப்பதற்கு மொழி மத்தியிலே வருகின்றது. மொழி தெரியாத பட்சத்துல நீங்கள் நினைப்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலே எடுத்து சொல்ல முடியாது. இல்லை என்றால் அவர்கள் சொல்லுவதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. ஆக நீங்கள் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கு, மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கு மொழி இடையிலே இருக்கின்றது. இந்த மொழியின் மூலமாகத்தான் நீங்கள் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள முடியும், உறவு கொள்ள முடியும். அதே விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுக்கும் நமக்கும் இடையில அவர் மனிதனானதுனால கடவுளை புரிந்து கொள்வதற்கு அவரே ஏதுவாக இருக்கின்றார். வார்த்தையானவர் மாம்சமானார். இந்த மாம்சமாக இந்த மண்ணிலே வந்ததுனால அவரை அறிந்து கொள்வதற்கு அவர் ஒருவரே வழி. எப்படி ஒரு மனிதனை புரிந்து கொள்வதற்கு மொழி ஏதுவாக இருக்கிறதோ அதே விதமாக கடவுளை புரிந்து கொள்வதற்கு அவர் மட்டுமே வழி என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. யோவான் எழுதின நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் 6வது வசனத்துல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நானே வழி என்று தெளிவாக ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். இறைவனை மனிதன் அடைவதற்கு அவர் அமைத்து வைத்திருக்கின்ற ஒரு வழிப்பாதை இயேசு கிறிஸ்து. எனக்கு இதை சொல்லும் போது ஒரு நண்பர் சொன்ன சாட்சி என் மனதிலே நினைவு வருகின்றது. அஜித் என்ற சகோதரன் அவர் சாட்சி சொல்லும் போது அந்த சாட்சி என்னை கவர்ந்த சாட்சிகளிலே ஒரு சாட்சி. அவர் சொன்னார், என்னுடைய நண்பர் இந்த இயேசு கிறிஸ்துவை சொன்னார், அவர் மீது நான் கோபம் கொண்டேன். அப்ப அவர் சொன்னாரு, இந்த இயேசு என்னோடு கூட பேசுகிறார் என்று என்னுடைய நண்பர் என்னோடு கூட சொன்னார் என்று அந்த அஜித் தன்னுடைய சாட்சியிலே பகிர்ந்து கொண்டார். அது சொல்லிட்டு, இந்த கடவுளை கடவுள் பேசுவார் என்று சொல்லுகின்றாரே, இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேத புத்தகத்தை வாங்கி அதிலே மத்தேயு எழுதின நற்செய்தி நூலை வாசித்தேன், மார்க்கு எழுதின நற்செய்தி நூலை வாசித்தேன், லூக்கா எழுதின நற்செய்தி நூலை வாசித்தேன், யோவான் எழுதின நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் இந்த 6வது வசனத்துக்கு வரும்போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்ற வசனம். இந்த வசனத்தை நான் வாசித்த போது அவர் என்னோடு கூட பேசுவதை நான் உணர்ந்தேன். என் கண்களிலே இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. இந்த ஆண்டவரை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் என்று அந்த அஜித் சகோதரன் நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். அவருடைய மனதிலே மாற்றம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? இந்த ஒரு வசனம், அந்த வசனத்தை வாசித்த போது கடவுள் அவரோடு கூட பேசியிருக்கின்றார். ஆக மனிதனோடு கடவுள் பேசுவதற்கு, கடவுளை மனிதன் அறிந்து கொள்வதற்கு தேவன் அமைத்து வைத்த பாலம், இல்லை என்றால் அமைத்து வைத்த வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை அல்லாமல் படைத்த இறைவனை சென்றடைய முடியாது என்று சொல்லி வேதம் தெளிவாக காண்பிக்கின்றது. ஆக வார்த்தையானவர் மாம்சமானார். இந்த மாம்சமான இயேசு உனக்கு சொந்தம் தானா? இவரோடு கூட தனிப்பட்ட விதத்திலே உறவுண்டா? இறைவனோடு உறவை உருவாக்கிக் கொள்வதற்கு இவர் ஒருவரே வழி என்று சொல்லப்பட்டிருக்கின்றதே, இந்த வழியை நீ கண்டிருக்கின்றாயா? இல்லை என்றால் சிதறி ஓடிக்கொண்டிருக்கின்றாயா? தேடிக்கொண்டிருக்கின்றாயா? ஒரு குடியானவன் நடந்து செல்லும் போது எறும்பு வரிசையாக சென்று கொண்டிருக்கிறது. அதை மிதிச்சு தள்ளிட்டான். அந்த எறும்பு போன பாதையை அவன் கலைச்சிட்டான். அவன் நடந்து செல்லும் போது இப்போ இந்த எறும்புகள்லாம் என்ன செஞ்சு அங்கங்கே ஓடி அதனுடைய பாதையை கண்டுபிடிக்கிறதுக்கு தடுமாடுது. எறும்பு எப்படி ஒன்றன் பின் ஒன்றாக போகுது அப்படின்னா, முன்னால் செல்லுகின்ற எறும்பு ஒரு வாசனையை விட்டு செல்லும். அதை அடுத்த எறும்பு முகர்ந்து அதற்கு பின்னாக செல்லும். அடுத்த எறும்பு அதே விதமாக. இப்படி முன் செல்லுகின்ற எறும்பு ஒரு வாசனையை விட்டு செல்லுமே, அந்த வாசனையை தொடர்ந்தே பின்னால் எறும்புகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கும். இந்த குடியானவன் அதை கலைச்சிட்டான். இப்போ இந்த எறும்புகள் எங்கே எங்க எங்கன்னு தேடுது, கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாது, பரபரப்பாயிருது. நீங்க ஒருவேளை எறும்பு கூட்டை கலைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது பரபரப்பாயிரும். அதே விதமாக மனிதர்கள் தெய்வம் எங்கே என்று சொல்லி பரபரப்பாக தேடிக்கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவதற்காக இறைவனை சென்றடைய வேண்டும் என்று விரும்புகின்ற மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தும் விதத்துல வார்த்தையானவர் இந்த உலகத்திலே மாம்சமானார். மாம்சமான இயேசுவை நீ சொந்தமாக ஏற்றுக்கொள்வாய் என்றால் நித்தியத்திலே அவர் பங்கு வைத்திருக்கிறார். நிலையில்லாத இந்த உலகத்திலே நிலையான ஒரு ஆட்சிக்குள்ளாக, ராஜ்யத்துக்குள்ளாக வாழ்வதற்கு தேவன் வழிவகைகளை செய்து வைத்திருக்கின்றார். ஒருவேளை இதுவரைக்கும் இந்த ஆண்டவர் உனக்கு சொந்தமாக இருக்கவில்லையானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுகின்ற நீ இந்த ஆண்டவருக்கு உன் உள்ளத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டவரை நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால் கடவுளோடு உன்னுடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளலாம். பாவத்தினால் அறுபட்டு போன அந்த உறவை புதுப்பிப்பதற்காக இயேசு இந்த மண்ணிலே மனிதனாக வந்தார். அவரை சொந்தமாக்கிக் கொள்ளுகின்றவர்களுக்கு நித்திய வாழ்வை அவர் பங்களிக்கின்றார். அவரோடு கூட நித்திய நித்தியமாக வாழும் பாக்கியத்தை அவர் அருள் செய்கின்றார். இந்த பாக்கியத்தை இதுவரைக்கும் பெற்றிருக்கவில்லையானால் இன்றைக்கு நீ ஆண்டவருக்கு நேராக திரும்ப வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும் பாக்கியத்தை தேவன் நீர் அருள் செய்ததற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. இயேசுவானவர் இரட்சகராக இந்த மண்ணிலே பிறந்தீர். வார்த்தையானவர் மாம்சமானீர். மாம்சமான நாங்கள் உம்மோடு கூட நித்திய நித்தியமாக வாழ்வதற்கு எங்களைப் போலவே நீர் இந்த மண்ணிலே மனிதனாக வந்து பிறந்ததற்காக ஸ்தோத்திர சுவாமி. ரட்சிப்பை நீர் சம்பாதித்து வைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை அனைத்து மக்களுக்கும் அருள் செய்ய ஜெபிக்கிறோம். தங்களை ஒப்பு கொடுத்திருக்கின்ற பிள்ளைகள் உமக்கு சொந்தமாவதற்கு தேவன் தொடர்ந்து அவர்களோடு கூட உம்முடைய வார்த்தைகளினாலே பேச வேண்டும், இடைபட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.